விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில ஒன்பதாவது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட top ten agri biotech company bio சக்சஸின் M D, அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து உலகம் பூராவும் ஒரு லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன nano biotech hundred percent organic உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்து தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. ஜெய் அக்ரி லீடர்ஸ். வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். Eight seven five four zero five six nine eight three. உடனே ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
பயிருக்கு எப்போ, இந்த பாயிண்ட் ரொம்ப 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 முக்கியம். பயிருக்கு எப்போ நியூட்ரியன்ட்டு, எந்த அளவில் எந்த நியூட்ரியன்ட் தேவையோ அந்த சமயத்தில் நம்ம ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறது கிடையாது. டைம், த இன்டேக், எப்போ தேவை எப்போ நம்ம கொடுக்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன் இஸ்ரேல், ஏன் அதர் கண்ட்ரிஸ் எல்லாமே அக்ரிகல்ச்சர்ல சக்சஸ் ஆகுறாங்க அப்படின்னா இதுதான் முக்கியமான ரீசன். இப்போ இரநூறு டன் டொமேட்டோ இஸ்ரேலில் ஒரு ஏக்கருக்கு விளைச்சல் இன்னைக்கு. அந்த கம்ப்யூட்டரைஸ்ட் பண்ணிட்டு அந்த கிராப் ஒவ்வொரு பிளான்ட்டுக்கு இந்த பிளான்ட்டுக்கு என்ன நியூட்ரியன்ட் எப்போ தேவையோ அப்போ மட்டும் கொடுக்குற மாதிரி செட் பண்ணிருக்காங்க. Synchronization synchronization the release of fertilizer, nitrogen, its demand. இந்த ரெட்டு இந்த ரெட்டு இந்த இந்த அதுதான் நான் உங்களுக்கு தெரியலன்னா நான் காட்டுறேன். இந்த ரெட்டு, இந்த பீக்கெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து எப்பப்பெல்லாம் வந்து நைட்ரஜன் தேவை அப்படிங்கிற குறியீடு. பட் இங்க இருக்க இந்த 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 கோடெல்லாம் பாருங்க, இந்த கோடெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து எப்பப்பெல்லாம் நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்குறோம் அப்படின்றது சம்மந்தமே இல்லை. எப்போ அதுக்கு தேவை, எப்போ நம்ம கொடுக்குறோம் சம்மந்தமே கிடையாது. அப்போதான் நேனோ டெக்னாலஜி இந்த இடத்துல பிக்சர்ல வருது. பயோடைமண்ட் எப்பயுமே இருக்கும், சிக்ஸ் மந்த்ஸுக்கு பயோடைமண்ட் இருக்கும், நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அப்படி அதே மாதிரி டெக்னாலஜி இப்போ நேனோ டெக்னாலஜியில் எல்லா நியூட்ரியன்ஸுக்கும் கொடுத்துருக்கோம். அது எப்பயுமே அந்த ரூட் ஜோன்ல இருந்துகிட்டே இருக்கும். எப்போ அந்த கிராப் வேணுமோ அப்போ எடுக்கும் அந்த கிராப். மற்ற சமயத்தில் அங்கேயே இருக்கும்.
இந்த நேனோ என்பிகே நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம், எனி கிராப் ஸ்ப்ரே பண்ணுங்க. ஸ்ப்ரே பண் பண்ணிட்டு அது என்ன ஆகும், டொமேட்டோ, பிரிஞ்சால், எனி கோகோ, பனானா பண்ணுறீங்க. இலையில பனானாலாம் பார்த்தீங்கன்னா அகலமான இலை, சின்ன இதுலேருந்தே அது அகலம் பெருசு இலை, அதை பட்டு என்ன ஆகும், இலையும் எண்ணெய் மாதிரி வளவலன்னு இருக்கும், அப்படியே வடிஞ்சு கீழே விழும். மற்ற நியூட்ரியன்ட்லாம் தன் மண்ணில் விழுந்துச்சுன்னா பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட். அதுதான் நம்ம சொன்னோம், ரன் ஆஃப் ஆகிடும், லீச்சிங் ஆகிடும், உள்ளே போயிடும். பட் நேனோ என்பிகே மண்ணில் திரும்பவும் ஒர்க் பண்ணும். ஸ்டெம்ல படுது, இலையில படுது, இந்த குருமையில அடிக்கிறீங்க, அந்த சின்ன தென்னை மரம் குருமையில அடிக்கிறீங்க, அந்த மரம் எல்லாம் படுது, ஸ்டெம்ல படுது, வாழையில படுது, வெஜிடபிள் ஸ்டெம்மே அப்சார்ப் பண்ணும். அந்த அந்த பயிரினுடைய ஸ்டெம்மே நேனோ என்பிகேவை அப்சார்ப் பண்ணிக்கும். இலையில அப்சார்ப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது இந்த product. That is called cell membrane absorption. எங்கெங்கெல்லாம் செல் இருக்குதோ அத்தனையில அப்சார்ப் பண்ணும். செல் எங்க இருக்கும்? நுனியிலிருந்து வேரினுடைய அடி வரைக்கும் செல் தான், அத்தனையிலையும் முடிஞ்சும். அப்ப வேஸ்ட் கிடையாது. பிளான் பர்ஃபெக்ட்லி எந்த அளவுக்கு மேக்ஸிமம் பர்ஃபெக்டா பிளான் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இந்த நியூட்ரியன்ட், இந்த நேனோ டெக்னாலஜி எந்த அளவுக்கு நியூட்ரியண்டா ஃபெர்டிலைசரா வந்து காஸ்ட் எல்லாம் கம்மி பண்ணுதுன்றது தெரிஞ்சுட்டு நீங்க பண்ணலாம். டவுட் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு twenty five litre fifty litre வாங்கி ஒரு நூற்றம்பது மரம், இரநூறு மரம், அல்லது இப்போ வாழை அல்லது மற்ற கிராப்பு சின்ன வெங்காயம் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் ஒரு ஏக்கருக்கு ஒரு ten days once one litre, சின்ன வெங்காயம் தொண்ணூறு நாள், நூறு நாள், எண்பது நாள், ஸோ அதில் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டரு அது மாதிரி ஒரு ஏக்கருக்கு அந்த வாய்க்கால்லே கரைச்சி விட்டுடலாம். அது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க. லேபர் எந்த அளவுக்கு கம்மியாகுது, வாட்டர் எந்த அளவுக்கு கம்மியாகுதுன்னு பாருங்க. காஸ்ட் ரொம்ப கம்மியாகும். டோட்டல் காஸ்ட் கண்டிப்பாக டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் கம்மியாகிடும். மினிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈல்டு ஆட்டோமேட்டிக்கலி இன்க்ரீஸ், ஏன்னா உங்களுக்கு எல்லா நியூட்ரியன்ஸுமே போயிடும்.
இப்போ வேர்ல கட்டுற போது அப்பவே அப்சர்வ் ஆயிரும். இதை வந்து வேர்ல கட்டு இல்லை, அப்பவே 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 அப்சர்வ் ஆயிரும்.
இல்லை அப்பயே அப்சர்வ் ஆகுது, கொஞ்சம் டைம் ஆகும்.
த்ரீ ஹவர்ஸில் அப்சர்வ் ஆயிருது.
ம்
இப்போ மண்ணில் போட்டோம்னாக்கா அது சஸ்டைன் ஆகி நின்றுட்டு இருந்து எப்போ வேணுமோ அப்போ அப்சர்வ் ஆகி அப்போ அது வந்து டே இன்டேக்காக எடுத்துக்க முடியும். வேரில் கட்டுற போது எக்ஸஸாக போகுது வந்து தப்பு இல்லை.
அது ஒன்றும் தப்பு இல்லை. கிராப்ல அப்படியே தான் இருக்கும். கிராப்ல அப்படியே தான் கிராப் கிராப் வந்து மெதுவாக தான் எடுத்துக்கணும். நீங்கள் அப்படியே அப்சர்வ் ஆகாது, நீங்கள் கட்டி பாருங்க. வேர்ல போனாலும் மெதுவாக தான் எடுக்கும். நான் என்ன சொன்னேன், ஃபாஸ்டா போகுமே தவிர எல்லாமே போயிடாது. ஸோ ஃபாஸ்டா அப்சர்வ் ஆகிறதுக்கும் எல்லாமே ஒரே நாள்லயே அப்படியே எல்லாம் எடுத்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அதே மாதிரி அப்படியே எடுத்துட்டாலுமே கிராப்ல வந்து சேவ் ஆகும். நேனோ பார்ட்டிகல்ஸ் எல்லாமே கிராப் செல் மெம்பரேன் எல்லாமே சேவ் ஆகும்.
எக்ஸ்ட்ரூட் ஆகும்னு சொன்னீங்க இல்லையா?
எக்ஸூட் எக்ஸூடேட் ஆகிறது திரும்பவும் கிராப்புக்கு தான் வரும்.
சாயில் டைரக்ட் அப்ளிகேஷன் இருக்கிற போது வந்து இப்போ நைட்ரஜன் மொபிலைசேஷன், நைட்ரஜன் ஃபிக்சேஷனும் அந்த பொட்டாசியம் மொபிலைசேஷனு அதை வந்து நேச்சுரலாக ஆல் டைம்ஸ் இதில் இருக்கிற மைக்ரோப்ஸ் அதை ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்குமான்னு கேட்குறேன்.
இதுல இருக்கிற மைக்ரோப்ஸ் பார்த்தீங்கன்னா nitrogen, phosphorus, potassium solubilising bacterias இதுல இருக்கு இருக்கு ஃபிக்சேஷன் பாக்டீரியாங்கிறது மண்ணில் தான் இருக்கும்.
இருக்கு. ஆ.
Nitrogen fixing bacterias, phosphorus solubilising bacterias நாங்கள் கொடுக்குறோம், அது மண்ணிலையும் இருக்கும். But nitrogen fixing bacteria only மண்ணில் தான் இருக்கும், நாம கொடுக்க முடியாது, இதுல கிடையாது.
இது ஆ.
என்ன பண்ணும், இங்க இருக்கிற நைட்ரஜன், இந்த இங்க இருக்கிற மைக்ரோப்ஸ் எல்லாம், இங்க இருக்கிற இதுவும் ஃபுட்டு தானே, இது எல்லாமே வந்து மண்ணில் இருக்கக்கூடிய